கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியை Elim AG Church Velachery என்கிற யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்து மகிழலாம். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கே பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலே தேவன் வாசம் பண்ணுகிறார். நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலே தேவன் வாசம் பண்ணுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, துதிகளின் நடுவிலே வாசம் பண்ணுகிறவர் இன்னைக்கு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலே அவர் வாசம் பண்ணுகிறார். எங்கே 2-3 பேர்கள் என் நாமத்தினாலே கூடியிருக்கிறார்களோ அதன் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் இன்றைக்கு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலே தேவன் வாசம் பண்ண விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் அசோக மன்னன் தன்னுடைய தளபதியை அழைத்து கொண்டு ரதத்தில் போய் கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு முனிவர் அங்கிருந்து எதிர்க்க வருகிறார். வரும்பொழுது மன்னர் திடீரென்று ரதத்தை நிறுத்த சொல்லிவிட்டு இறங்கி அவருடைய காலிலே போய் பணிந்து கொள்கிறார். காலிலே விழுந்து வணங்குகிறார். வணங்கிவிட்டு ரதத்தை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு போகிறார். அப்பொழுது தளபதி சொல்லுகிறான், மன்னரே, நீங்கள் இவ்வளோ ஒரு பெரிய நாட்டுக்கு மன்னராக இருக்கிறீங்க, ஒன்றுக்கும் உதவாத ஒரு சன்னியாசிகிட்ட போய் காலில் விழுகிறீங்களே நீங்கள், இது என்ன, இது அநியாயமாக இருக்கிறதே என்று சொன்னார். மன்னர் ஒன்றுமே சொல்லவில்லை. நீ உடனடியாக சென்று ஒரு 3 தலைகளை கொண்டுட்டு வா என்று சொன்னார். ஒன்று ஆட்டுத்தலை, ஒன்று புலித்தலை, ஒன்று மனிதனுடைய தலையை கொண்டுட்டு வான்னு சொன்னார். மூன்றையும் கொண்டுட்டு வந்தார்கள். இதை மார்க்கெட்டில் போய் வச்சுட்டு வான்னு சொன்னபோது ஆட்டுத்தலையை கொண்டு போய் விற்றாங்க. ஆட்டுத்தலை ஈஸியாக வாங்கிட்டாங்க. புலித்தலையை கொண்டு போய் விற்ற பொழுது கொஞ்சம் தயங்கினார்கள். பிறகு ஒருவர் வந்து அதை தன்னுடைய வீட்டிலே ஓவியம் வரைவதற்கு வாங்கி கொண்டார். மனிதனுடைய தலையை யாருமே விரும்பவில்லை, வாங்கவில்லை. அதை நீ இலவசமாக கொடுத்துரு அப்படின்னு சொல்லிவிட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மன்னன் தளபதியை பார்த்து சொன்னார், நாம உயிரோடு இருக்கிறோம். அந்த முனிவர் உயிரோடு இருக்கும்போதே தன்னிடத்திலே ஒன்றுமில்லை, எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் துறந்து அவர் ஞானியாய் இருக்கிறார். அவர் எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதவர். உலகத்திலேயோ இச்சைகளிலேயோ இன்பங்களிலேயோ ஆசைப்படாத ஒருவர் எல்லாத்தையும் இழந்து முனிவராக இருக்கும்போது அவருடைய காலிலே விழுவது எவ்வளவு ஒரு நிம்மதியை தருகிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மோசேக்கு பணிவிடையாக இருந்த, பணிவிடை செய்து கொண்டிருந்த அந்த யோசுவாவை தேவன் 20 லட்சம் பேரை வழிநடத்தி செல்லிக் கொண்டுபடியான ஆண்டவர் உன்னத நிலைமைக்கு கொண்டுட்டு போவதற்கு கர்த்தர் யோசுவாவை ஆண்டவர் உயர்த்தினார். இந்த ஜனங்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். எலியாவுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த எலிசாவை கர்த்தர் 2 மடங்கு வல்லமையாக பயன்படுத்தினார். இரண்டு மடங்கு வல்லமையை பெற்றுக்கொண்டு 14 அற்புதங்களை செய்ய வைத்த தேவன். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்திலே பார்க்கும்போது பணிவிடையாக இருந்த நற்சாட்சி பெற்ற 7 வாலிபர்கள் பணிவிடை செய்தார்கள். அந்த பந்தி விசாரிப்புக்காரனாக இருந்தார்கள். அவர்களை கொண்டு கர்த்தர் பிலிப்பை கொண்டு சமாரியா பட்டணத்தையே ஆசீர்வாதமாக சந்தோஷமாக மாற்றினார். ஸ்தேவானை கொண்டு பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி வைத்தார். காரணம் பணிந்த ஆவி. ஒருமுறை பிரதம மந்திரிக்கு ஆலோசகராய் இருந்த அப்துல் கலாம் அவர் ராமேஸ்வரத்துக்கு போகிறார். போகிற வழியிலே மதுரையில் இறங்கி தன்னுடைய கண் சிகிச்சை அறுவை சிகிச்சை செய்யலாம் என்று போகிறார். போன பொழுது அறுவை சிகிச்சைக்கு 1500 ரூபாய் தேவைப்படுகிறது. அவர் 1500 ரூபாய் இல்லாமல் 300 ரூபாய் தந்து மீதி காசோலை தருகிறேன் என்று சொன்னார். அவர்கள் அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் அந்த ஓனர் சொல்லிட்டாரு, இல்லைங்க ஐயா, இந்த டாக்டர் சொல்லிட்டாரு, நீங்கள் இலவசமாக மருத்துவ உதவி செய்துக்குங்க அப்படின்னு இலவச முகாமுக்கு அனுப்பிட்டார். அவர் போய் கண் அறுவை சிகிச்சை இலவச சிகிச்சை அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். பிறகு ஒரு இடத்துல பாய் போட்டு படுத்திருந்தார். பிறகு ஒரு லைனில் நின்று தட்டு வச்சுக்கிட்டு அந்த ஏழைகளோடு சாப்பாடு வாங்கி கொண்டிருந்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த உதவியாளர்கள், அந்த பிரதம மந்திரி, அந்த பிரதம மந்திரியுடைய ஆலோசகர்கள் எல்லாரும் அவர் அப்துல் கலாமை தேடி வந்து விட்டார்கள். ஐயா என்ன இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன பொழுது அந்த அந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டலுடைய அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் மன்னிப்பு கேட்டாங்க. ஐயா எங்களை மன்னிச்சிருங்க, நீங்கள் இப்படி பிரதம மந்திரியுடைய ஆலோசகர் என்று தெரியவில்லை. ஆம், பிற்காலத்திலே ஏபிஜே அப்துல் கலாமை கர்த்தர் ஜனாதிபதியாக மாற்றினார். காரணம் அவரிடத்தில் இருந்த பணிவு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறார். தன்னை தாழ்த்துகிறவன் என்றைக்கும் உயர்த்தப்படுவான். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளை சந்தியும், அவர்கள் விருப்பங்களை நிறைவேற்றும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். பிரயாணம், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பள்ளி படிப்பு, அவர்களுடைய வேலை, வருமான, தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். கிருபையினாலே காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.